muslim ஸ்பெயினை நினைத்து பாருங்கள். muslim ஸ்பெயின் எப்படிப்பட்ட மகத்தான அறிவியல் பங்களிப்பை உலகத்தில் செய்தது. ஓரியன்டலிஸ்ட் என்று அழைக்கப்படுகிற அந்த கீழத்தை அறிஞர்களுடைய எழுத்துக்களை எடுத்து பாருங்கள். விக்டர் ராபின்சன் என்ற அறிஞர் தன்னுடைய ஹிஸ்டரி ஆஃப் the medicine என்ற நூலிலே சொல்கிறார், அன்றைய ஐரோப்பாவும் muslim ஸ்பெயினும் எப்படி இருந்தது என்று. அன்று muslim ஸ்பெயின் வளமாக இருந்த காலத்திலே மாலை நேரம் வந்துவிட்டால் மேற்கு ஐரோப்பா இருளிலே மூழ்கிவிடும். ஆனால் muslim குர்துபா கோர்டோவோ நகரம் வீதி விளக்குகளால் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். அங்கே ஐரோப்பாவின் மாளிகைகள் புகை படிந்திருந்தன, தூசு படிந்திருந்தன. குர்துபா நகர மாளிகைகள் அரபிஸ்க் கலிகிராஃபி அலங்காரங்களால் ஜோடிக்கப்பட்டிருந்தன. அங்கே குளிப்பது உடலுக்கு கேட்டை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கொண்டிருந்த காலத்தில் ஐரோப்பாவிலே இங்கு டர்க்கிஷ் பாத் என்ற ஆடம்பரமான குளிப்பை முஸ்லிம்கள் குளித்துக் கொண்டிருந்தார்கள். கோர்டோவா நகரத்திலே 1000 பப்ளிக் பாத்ரூம்ஸ் நிறுவப்பட்டிருந்தது. அங்கு சேரும் சகதியுமான வீதிகள் இருந்த போது கோர்டோவோ நகர வீதிகள் எல்லாம் அழகாக செப்பனிடப்பட்டிருந்தன என்று ஒரு அற்புதமான ஒரு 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 ஒப்பீட்டை செய்கிறார் மேற்கு ஐரோப்பாவுக்கும் muslim ஸ்பெயினுக்கும் இடையிலே. இது யார் ஏற்படுத்திய நாகரிகம்? எது ஏற்படுத்திய நாகரிகம்? எனவே நாம் நாகரிகத்தின் எதிரிகள் அல்ல, நவீனத்தின் எதிரிகள் அல்ல, புதுமையின் எதிரிகள் அல்ல. அவற்றை வரவேற்பவர்கள், அதுக்கு பங்களிப்பு செய்தவர்கள். ஐரோப்பாவிலே இருந்த பிரபுகள், மன்னர்கள், ஆட்சியாளர்கள் கையெழுத்து போட பழகிக் கொண்டிருந்த போது ஸ்பெயின் குர்துபா muslim சிறார்கள் பாடசாலைக்கு, பள்ளிக்கூடத்துக்கு படிப்பதற்காக சென்று கொண்டிருந்தார்கள் என்று விக்டர் ராபின்சன் எழுதுகிறார். முஸ்லிம்களுடைய அறிவியல் பங்களிப்பு திட்டமிட்ட அடிப்படையில் இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. ஆனால் முஸ்லிம்கள் தங்களுடைய அறிவியல் பங்களிப்பை எவராலும் இருட்டடிப்பு செய்ய முடியாத வண்ணம் வானத்திலே எழுதிவிட்டு போயிருக்கிறார்கள். நிறைய நட்சத்திரங்களுக்கு அரபிகள் இட்ட அரபு பெயர்கள் தான் இன்னும் இருக்கின்றன. இதை பற்றி பேசுவதாக இருந்தால் பல மணி நேரம் பேசலாம். ஆனால் நான் எந்த கருத்தை சொல்ல வருகிறேன் என்றால், islam புதுமையை விரும்புகிற மார்க்கம், நவீனத்துவத்தை விரும்புகிற மார்க்கம், மாற்றத்தை விரும்புகிற மார்க்கம், முற்போக்கை விரும்புகிற மார்க்கம், வலியுறுத்துகிற மார்க்கம், வாழ்ந்து காட்டிய மார்க்கம் என்ற உண்மை தெளிவாக புரியப்பட வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, ஆனால் நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த அறிவியலுக்குள்ள, விஞ்ஞானத்துக்குள்ள, பகுத்தறிவுக்குள்ள வரையறைகளை எப்போதும் நாம் மறந்துவிடக் கூடாது. இப்னு சீனா மருத்துவ துறையின் தந்தை என்று கூட வர்ணிக்கக்கூடியவர். அவருடைய கேனன் அல் கானூன் என்ற மருத்துவ நூல் மருத்துவத்துறையின் பைபிள் என்று வர்ணிக்கப்படுகிறது. மத்திய காலத்திலே எல்லா பல்கலைக்கழகங்களிலும் இப்னு சீனாவின் அவிசின்னாவுடைய மருத்துவ நூல்கள் தான் கற்பிக்கப்பட்டன. இன்றும் உலகத்தில் இருக்கிற மருத்துவர்கள் எடுக்கிற ஓத், மருத்துவர்கள் டாக்டர்ஸ் எடுக்கக்கூடிய சத்திய பிரமாணம் இருக்கிறதே, அது அவிசின்னா இப்னு சீனா உடைய டிராஃப்ட். அவர் போட்ட அந்த சத்திய பிரமாணம், அவருடைய வார்த்தைகள் தான் இன்றும் கூட நடைமுறையில் இருக்கிறது. அத்தகைய இப்னு சீனா, இப்னு ஹல்தூன் வரலாற்று தத்துவத்தை வகுத்தவர், சமூகவியல் சோசியல் சயின்ஸுடைய பயனியர் இப்னு ஹல்தூன். இந்த இருவரும் சொல்கிறார்கள், அறிவின் அடிப்படை, அறிவுடைய அசாசு தலீம் வல் இல்ம் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாமான அல் குர்ஆன். குழந்தைகளுக்கு ஆரம்பமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய நாலேஜ் குர்ஆனுடைய நாலேஜ், வஹியுடைய நாலேஜ், அதான் பிரேக் த்ரூ. அதற்கு பிறகுதான் ஏனைய அறிவை கொடுக்க வேண்டும். சொல்வது யார்? இப்னு ஹல்தூன், இப்னு சீனா. ஷரியாவுடைய உலமாக்கள் அல்ல. ஒருவர் மருத்துவத்துறையின் தந்தை, அடுத்தவர் வரலாறு சமூக விஞ்ஞானத்துறையின் முன்னோடி. இவர்கள் இருவரும் சொல்கிறார்கள், ஒரு குழந்தைக்கு முதலாவதாக குர்ஆனுடைய அறிவு கொடுக்கப்பட வேண்டும்.